ஒரு காலேஜ் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து ஒரு ரூமில் 50 பேராக இருந்தாங்க. ஓகேங்களா? ஒருத்தர் பேச ஆரம்பிக்கிறாங்க. பேச ஆரம்பிச்சதும் அவன் பக்கம் வந்து எல்லாரும் உட்கார ஆரம்பித்து அவனை சுற்றி நின்று ஒவ்வொரு வார்த்தையும் கேட்க ஆரம்பிக்கிறாங்க. அவன் வந்து பேசிகிட்டே இருப்பானா, நம்ம கேட்டுகிட்டே இருப்போமா, ஐயோ கிளம்புறானேன்னு அவன் கிளம்பும் போது அவனை அனுப்புறதுக்கே மனசு வராது. ஆனால் அதே ரூமில் இன்னொருத்தன் இருப்பான். அவன் பேச ஆரம்பித்ததும் அவன் பக்கத்தில் இருந்தவங்க எல்லாம் ஸ்லோவாக கிளம்ப ஆரம்பிப்பாங்க. அவங்ககிட்டேருந்து எஸ்கேப் ஆகிட்டு யாரோ வந்து ஃபோன் வந்திருக்கு, தண்ணி கேட்குறாங்க, வாஷ்ரூம் போகணும், இந்த மாதிரிலாம் வந்து ஒரு சப்ப மொக்க ரீசனாக சொல்லிட்டு கிளம்பி போயிட்டே இருப்பாங்க. 5 நிமிஷத்தில் வந்து பார்த்திங்கன்னா அவன் தனியாக நின்றுட்டு இருப்பான். 2 பேருமே பார்த்திங்கன்னா ஒரே மாதிரி லுக்ஸ், ஒரே மாதிரி ட்ரெஸ், பணக்கார ஃபேமிலி கிடையாது 2 பேருக்கும். ஆனால் ஒருத்தனை மட்டும் எல்லாரும் அட்ராக்ட் பண்ணுற மாதிரி இருப்பான், இன்னொருத்தன் எல்லாருமே அவங்ககிட்ட இருந்து தப்பிச்சு போய் எஸ்கேப் ஆகிற மாதிரி இருப்பாங்க. இது ஏன் அப்படின்னு சொல்லிட்டு யாராவது யோசிச்சு பார்த்துருக்கீங்களா? இந்த மாதிரி நமக்கும் நடந்திருக்கும். நம்மளை சுற்றி ஒன்று எல்லாரும் நின்று பேசுறது கேட்டிருப்பாங்க, இல்லையா நம்மளை விட்டு எஸ்கேப் ஆகிற கூட்டமும் இருந்திருக்கும். அப்போ வந்து நம்மளையே யாரும் மதிக்கலாம், அவங்ககிட்ட அப்படி என்னதான் இருக்குது அப்படின்னு நம்ம மண்டையை பிச்சுட்டு யோசிச்சிருப்போம். கரெக்டுங்களா? இது ஒரு தடவை இல்லை, டெய்லியும் நம்ம ஃபேஸ் பண்ணக்கூடிய இஷ்யூ தான். அந்த மாதிரி ஃபேஸ் பண்ணுறீங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். உலகத்தில் வெற்றி அடைந்தவங்க எல்லாருமே அழகாக பேசுறதாலேயோ அதிக படிப்பு இருந்ததாலேயோ அதிர்ஷ்டத்தாலேயோ வந்தவங்க இல்லை. அவங்க கிட்ட இருந்தது ஒரே ஒரு வேற லெவல் ஆட்டிடியூட். அதாவது 7 முக்கியமான ஆட்டிடியூட். அந்த 7 ஆட்டிடியூட் இருந்தால் நீங்கள் நினச்சது எல்லாத்தையுமே அச்சீவ் பண்ணலாம். உங்களை சுற்றி ஈ மாதிரி ஒரு கூட்டம் கண்டிப்பாக இருக்குங்க. இன்றைக்கி நம்ம சொல்ல போகிற அந்த 7 ஆட்டிடியூட் தான் ரொம்பவே வந்து இம்பார்ட்டண்ட்டான விஷயம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். லாஸ்ட் ஸ்டெப் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் வாட்ச் பண்ணுங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வாட்ச் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போகிற ரெகுலரான வீடியோ அப்டேட்ஸ் உங்கள் யூடியூப் ஃபீடுக்கு நேராக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா செல்ஃப் ரெஸ்பெக்ட். சரி, இன்றைக்கி வந்து டெய்லியுமே வந்து நிறைய நம்ம வந்து நிறைய வேலை பார்க்குறோம். 24 ஹவர்ஸில் வந்து ஒரு 10 ஹவர்ஸோ 12 ஹவர்ஸோ ஒரு 14 ஹவர்ஸோ அந்த மாதிரி ஒரு குறிப்பிட்ட வேலை, வீட்டு வேலைகளும் சரி, இல்லை வெளியில் பார்த்துட்டு வர வேலையிலோ ஒரு சூப்பர் மார்க்கெட் ட்ராவல் பண்ணுறதோ பர்ச்சேசிங் நிறைய இருக்குது. இதில் வந்து ஒரு நாளைக்கு இன்றைக்கி நான் வந்து ஓகே நான் வந்து என்னை ஒர்த்தாக ஃபீல் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு டெய்லி உங்களுக்கான ஒரு மார்க் எத்தனை பேர் கொடுத்துருக்கீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க பார்க்கலாம். கமெண்டில் கொடுத்துருக்கிறது மட்டும் இல்லை, உங்களுக்கு வந்து 10 அவுட் ஆஃப்க்கு நீங்கள் எவ்வளோ கொடுப்பீங்க உங்களுக்கு மார்க்கு. ஓகே, நான் வந்து இன்றைக்கி இவ்வளோ அச்சீவ் பண்ணேன், பரவாயில்ல, இன்னும் கொஞ்சம் இதை இம்ப்ரூவ் பண்ணலாம். உங்களையே வந்து செல்ஃப் ரெஸ்பெக்ட் பண்ணி ஒரு வேல்யூ வந்து உங்களுக்கு இப்போ நீங்கள் கொடுக்கணுன்னா எவ்வளோ கொடுப்பீங்கன்னு 10க்கு ரேட் பண்ணுங்க பார்க்கலாம் கமெண்டில். இதை பண்ணிங்கனாலே உங்கள் மேலே நீங்கள் எவ்வளோ ரெஸ்பெக்ட் வச்சுருக்கீங்கிறது எல்லாருக்குமே தெரியுதோ இல்லையோ உங்களுக்கு தெரியும். உங்களுக்கு தெரிய ஆரம்பிச்சதுனாலே நம்மக்கிட்ட என்ன ஃபால்ட், ஏன் நம்மளை யாரும் மதிக்கலை அப்படிங்கிறது நாம் ஐடென்டிஃபை பண்ணலாம். ஸோ ஃபர்ஸ்ட் செல்ஃப் எவாலுவேஷனுங்கிறது செல்ஃப் ரெஸ்பெக்ட், செல்ஃப் வேல்யூ, இது எல்லாமே இன்க்ளூட் பண்ணி இதில் அடங்கும். அதனால் உங்களை ஃபஸ்ட்டு நீங்கள் வேல்யூ பண்ண கற்றுக்கோங்க. ஈவன் தோ நீங்கள் 0 மார்க் கொடுக்குறது இருந்தால் கூட ஏன் நான் எனக்கு 0 கொடுக்குறேன் அப்படிங்கிறத யோசித்து அதுக்குண்டான டிஸ்அட்வான்டேஜ், அட்வான்டேஜ், ஏன் நம்ம கொடுத்தோம், எதனால் நமக்கு இப்படி ஒரு பாயிண்ட் வந்ததுங்கிறத யோசித்து ரைட் டவுன் பண்ணுங்கள். அதை எப்படியெல்லாம் இம்ப்ரூவ் பண்ணுறதுங்கிறத யோசித்து எழுத ஆரம்பிங்க, அதை செயல்படுத்த ஆரம்பிங்க. இதுதான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ரொம்பவே உங்களுதுலேருந்து தான் மாற்றத்தை தொடங்கணுமே தவிர அடுத்தவங்களோட கேரக்டரை போய் நாம் மாற்ற முடியாது, என்கிட்ட வந்து பேசுன்னு சொல்லி கெஞ்சறதுக்கு. கரெக்டுங்களா? வாங்க அடுத்ததுக்கு போகலாமா? செகண்டாக பார்த்தா don't waste time. சில பேர் நான் பேங்க் எக்ஸாம் எழுதி பேங்க் ஜாபுக்கு தான் போவேன்ட்டு எத்தனை வருஷம் ஆனாலும் உட்காந்துட்டு இருப்பாங்க. ஒரு ஃபேமஸ் டைலாக் இருக்குது தெரியுங்களா? நேரத்தை வேஸ்ட் பண்ணும்போது கடிகாரத்தை பாருங்க, ஓடுவது வந்து முள் இல்லை உன்னுடைய வாழ்க்கை அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு நிமிஷமும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே வந்து ஒரு இம்பார்ட்டண்ட்டானது. நேரத்தை வந்து வேஸ்ட் பண்ண தெரிஞ்சவங்க கண்டிப்பாக லைஃப்பில் வந்து ஒரு வேல்யூவோ ஒரு ரெஸ்பெக்டோ அவங்களுக்கு உண்டானது கிடைக்காது. சில பேர் வந்து கிடைச்சதை விட்டுட்டு நான் பிஸ்னஸ் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு செட் ஆகாத ஒரு வேலைக்கு நம்ம போயிட்டு உள்ளே போய் லாஸ், நிறைய வந்து டிஃபிகல்ட்டிஸ் எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணிட்டு கடைசியில் செட் ஆகலை, எதுவுமே எனக்கு செட் ஆகலை அப்படின்ட்டு ரொம்ப வந்து சோர்வாக உட்காந்துருவாங்க. அந்த மாதிரி உட்காந்தா உங்களுக்கு உண்டான மரியாதை எப்படி கிடைக்கும் நீங்களே யோசிச்சு பாருங்க. ஒருத்தர் வந்து பயங்கரமாக தீயா ஃபயராக உழைக்கிறாரு, இன்னொருத்தர் வந்து எனக்கு வந்து வேண்டாம், நான் வந்து பேங்க் ஜாபுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு 20 வயசுலேருந்து 40 வயசு வரைக்கும் உட்காந்துருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். இந்த ரெண்டு பேரில் யாரை மதிப்பாங்கன்னு மட்டும் யோசிச்சு பாருங்க. ஸோ டைமை வந்து வேஸ்ட் பண்ணக்கூடாது. சின்ன வயசில் டைம் இருக்கும், எனர்ஜி இருக்கும், ஆனால் அதை எக்ஸ்போர்ட் பண்ணுறதுக்கு பார்த்திங்கன்னா மணி இருக்காது. அதே பார்த்திங்கன்னா இந்த 20s to 30s அந்த ஏஜில் பார்த்திங்கன்னா எனர்ஜி இருக்கும், மணி இருக்கும், ஆனால் டைம் இருக்காது. ஏன்னா அந்த மணிக்காக நாம் வந்து ஓடிட்டே இருப்போம். ஸோ டைம் இருக்காது. ஓல்ட் ஏஜில் மணி டைம் ரெண்டுமே இருக்கும்னு வச்சுக்கோங்களேன், பட் எனர்ஜி இருக்காது. ஸோ எப்போல்லாம் டைம் கிடைக்குதோ அப்போல்லாம் யூஸ் பண்ணிக்கோங்க, டைமை வேஸ்ட் பண்ணாதீங்க. நிறைய பேர் நான் பார்க்குறேன் பார்த்தீங்கன்னா, சில பேர் தெரிஞ்சு 9 to 5 jobs போகிறாங்க. சில பேர் வந்து சொல்லாமல் சைட் பிஸ்னஸே வந்து ஒரு 4-5 LIC insurance ஏஜெண்ட்டாக இருக்காங்க. அது இல்லாமல் வந்து ஃபினான்ஸ் எல்லாம் ஃபினான்ஷியலாக பார்த்தீங்கன்னா நிறைய இந்த வட்டிக்கு விடுறது இந்த மாதிரி நிறைய வந்து இது பண்ணுறாங்க. ஆனால் சில பேர் பார்த்தீங்கன்னா எனக்கு இது போதும் அப்படின்ட்டு உட்காடுறாங்க, ரேப்பிடோ ஓட்டுறாங்க பார்ட் டைமாக, அந்த மாதிரி நிறைய இருக்குது. ஆனால் சில பேர் வந்து எனக்கு இது போதும் அப்படின்ட்டு உட்காந்துடுறாங்க. ஸோ டைமை வேஸ்ட் பண்ணாதீங்க, நல்லா ஃபயராக உழைங்க. ஸோ உங்களுக்கு உண்டான மரியாதை ஆட்டோமேட்டிக்காக வரும். தேர்ட் ஒன் அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கண்ட்ரோல் your emotions. கோபம், அழுகை, ஓவர் எமோஷன். சில பேர் வந்து எல்லார்கிட்டையும் நம்ம கதை எல்லாத்தையும் சொல்லணும்னு நினைப்பாங்க. சொல்கிறதுனால நம்ம மேலே பரிதாபம் ஏற்படும்னு நினைக்கிறாங்க. ஆனால் அது ரொம்ப தப்பான விஷயங்கிறத சில பேர் உணர்றதில்ல. உணர்றதுக்குள்ளே அவங்களுக்கு உண்டான மரியாதை போயிடும், காற்றுல போயிடும். ஏன்னா உங்கள் விஷயம் ஊருக்கு ஃபுல்லாக தெரிஞ்சிருக்கும் இல்லையா? தெரிஞ்சவங்க எப்படி உங்களை மதிப்பாங்க சொல்லுங்கள். நீங்கள் யோசிப்பீங்க, நான் வந்து என் மேலே பரிதாபம் வரும், நான் நல்லவன்கிறதுக்காக தானே சொன்னேன். நீங்கள் நல்லவன் அடுத்தவங்க கிட்ட நிரூபித்து நீங்கள் என்ன பண்ண போறீங்க?
ஸோ உங்களோட கோபம், அழுக, எந்த ஒரு எமோஷனாக இருந்தாலும் யார்கிட்டையுமே அதை வெளிப்படுத்தாதீங்க. எதுக்காகன்னா வெளியில் இருக்க ஃபேமிலி மெம்பர், உள்ளே இருக்க ஃபேமிலி மெம்பர்ஸை தவிர வெளியில் யார்கிட்ட சொன்னாலும் கண்டிப்பாக உங்களுக்கு ரெஸ்பெக்ட் குறைய தான் செய்யும். ஓகேங்களா? ஸோ அப்சர்வ் பண்ணுங்கள். காமாக இருக்கிறவன் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே வந்து ஒரு பவர்ஃபுல்லான ஆள். சத்தம் போடுறவன் தோல்வியாளர் அப்படின்ட்டு கருதப்படுவாங்க. அமைதியாக இருக்கிறவன் தான் ஆளுமை அடைவான் அப்படின்ட்டு ஒரு டைலாக் இருக்குது. ஞாபகம் வச்சுக்கோங்க. சில்லறைகள் தான் சத்தம் போடுமே தவிர நோட்ஸ் வந்து எப்பயுமே அமைதியாக தான் இருக்கும். கரெக்டுங்களா? அடுத்தது போகலாமா? ஃபோர்த்தாக பார்த்தீங்கன்னா குறை சொல்லாமல் இருக்கிறது. குறை சொல்லாமல் இருக்கிறவன் உயரம் போவான். சில பேர் பார்த்தீங்கன்னா கதை கேட்கறதுல அவ்வளோ இன்ட்ரெஸ்டாக இருக்கும், யாராச்சும் கதை சொல்லுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு. சில பேர் பார்த்தீங்கன்னா அடுத்தவங்களை பற்றி எப்போ பார்த்தாலும் குறை, தொட்டதுக்கெல்லாம் குறை, உட்காந்தா குறை, நின்னா குறைன்ட்டு எல்லாத்துக்கும் குறை சொல்லுவாங்க. அந்த மாதிரி குறை சொல்கிறவங்க யார்கிட்ட சொல்கிறாங்களோ அந்த பர்சன் அமைதியாக கேட்டுப்பாங்க, நம்ம தலையெழுத்து என்ன பண்ணுறது கேட்டு தானே ஆகணும்னு சொல்லிட்டு. அவங்க ஆனால் யோசிப்பாங்க, நம்மளை பற்றி இந்த மாதிரி தானே போய் இவங்க எல்லார்ட்டையும் சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவங்க உங்ககிட்ட பேசுறத நிறுத்திடுவாங்க. சும்மா கேட்கணுங்கிறதுக்காகவே ஏதோ ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையால் உங்ககிட்ட மாட்டிக்கினாங்களா கேட்பாங்களே தவிர மற்றபடி உங்ககிட்ட அவங்களுக்கு பேசுறதுக்கு சுத்தமாக விருப்பம் இருக்காது. அதனால குறை பேசுறத, அடுத்தவங்களை பற்றி குறை பேசுறத நிறுத்திக்கோங்க. ரெஸ்பெக்ட் குறையும், உங்கள் மேலே இருக்க ட்ரஸ்ட் போயிடும். ஓகேங்களா? உயர்ந்த மனசு இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா மனிதர்களை பற்றி பேச மாட்டாங்க, தன்னோட வளர்ச்சியை மட்டுமே பேசுவாங்க. குறை பேசாத ஆட்டிடியூட் தான் வந்து ஒரு மாசான ஆட்டிடியூட் அப்படிங்கிறது கருதப்படுது. அடுத்தது ஃபிஃப்த்தாக பார்த்தீங்கன்னா லிமிட்டெட் ஆக்சஸ். எல்லாருக்கும் ஆக்சஸ் கொடுக்கறது. யார் எப்போ கூப்பிட்டாலும் இதோ வந்துடுறேன், நான் ஃப்ரீயாக தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் டைம், உங்களுக்கு உண்டான டைமுங்கிறதே அங்கே கிடையாம, இவன் எப்போ கூப்பிட்டாலும் அவன் வருவான்டா, அவன் ஃப்ரீயாக தான் இருப்பான், சும்மா தான் இருப்பான்னு சொல்லிட்டு உங்களுக்கு உண்டான மரியாதையை நீங்கள் குறைச்சிக்கிறது. இதில் என்ன இருக்குது? எல்லாரும் வந்து கூப்பிட்டா எல்லாரும் வெளில போகிறது ஜாலி தானே அப்படின்ட்டு நீங்கள் யோசிப்பீங்க. பட் எல்லாரோட தாட்ஸும் வந்து அந்த மாதிரி இருக்காது. எல்லாருக்கும் ஆக்சஸ் கொடுக்காதீங்க. நீங்கள் அவைலபிளாக இருக்கீங்க அப்படின்னா உங்கள் வேல்யூ ஜீரோ. எல்லாருக்கும் அதே மாதிரி ரிப்ளை தேவையில்லை. நோ சொல்ல தெரியாதவன் பார்த்தீங்கன்னா லைஃப்பில் அட்வான்ஸாக போகவே முடியாது. Because sometimes நம்ம சொல்கிற நோ அடுத்தவங்களுக்கு காயப்படுத்தும். ஆனால் உங்களுக்கு உண்டான கெத்தான ஒரு ஆட்டிடியூடாக அது மாறுங்கிறது நிறைய பேர் இங்கே உணர்றதில்லை. ஒரு ஃபேமஸ் பர்சனாலிட்டி வராரு, அவரை பார்க்க எப்படி கூட்டம் வரும்ன்ட்டு எல்லாருக்கும் தெரியும். ஏன்னா ஆக்சஸ் லிமிட்டட், அவரை வேற எங்கேயும் நம்ம பார்க்க போகிறது இல்லை. ஸோ ஒரு ஃபேமஸ் ஒரு ஆக்டர் வராங்கன்னா அந்த இடத்துல எப்படி க்ரௌட் வருங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும் இல்லையா? அதனால லிமிட்டட் ஆக்சஸாக இருங்க. சிக்ஸ்த்தாக பார்த்தீங்கன்னா பாடி லாங்குவேஜ். நிறைய பேர் ஒரு பாடி லாங்குவேஜ் வந்து மெயின்டைன் பண்ணுறது கிடையாது. நேராக கண்ணை பார்த்து பேசுறது கிடையாது. இந்த கை கால் உதலாகும், அது பேசிக்கான ஒரு காமன் ப்ராப்ளம் அப்படின்ட்டு சொல்லலாம். ஆனால் இப்போ ஒரு 2 பேர் இன்டர்வியூ போகிறாங்க. ஒருத்தனுக்கு வந்து மீடியமான ஒரு ஆவரேஜ் நாலேஜ் தான் இருக்குது, ஆனால் அவன் கான்ஃபிடென்ட்டாக இருக்கான். இன்னொருத்தன் ஸ்கோர் பார்த்தீங்கன்னா 90% அண்ட் அபவ், ஆனால் அவங்ககிட்ட கான்ஃபிடென்ட் இல்லை. இதில் யார் வின் பண்ணுவாங்க சொல்லுங்கள் பார்க்கலாம். ஃபைனல் ரவுண்ட் வரைக்கும் ஈவன் தோ 2 பேரும் போனாலும் கான்ஃபிடென்ட்டாக போல்டாக ஆன்சர் பண்ணுறவங்களுக்கு தான் அந்த பாடி லாங்குவேஜை பொறுத்து இன்டர்வியூவில் செலக்ட் ஆவாங்க. இது கரெக்டுன்னா கரெக்டுன்னு பாடி லாங்குவேஜ் is இம்பார்ட்டன்ட்னு கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தது செவன்த்தாக பார்த்தீங்கன்னா your value depends on your place you stay. நிறைய பேர் சம்மந்தமே இல்லாமல் நிறைய வேலை அவங்களுக்கு சூட்டே ஆகாது, அந்த வேலை என்ன பண்ணுறது, ஃபேமிலி இஷ்யூஸ்னால நான் அந்த வேலையை பார்க்குறதா போச்சு அப்படின்ட்டு சில பேர் இருப்பாங்க. இதுக்கு ஒரு குட்டி ஸ்டோரி சொல்லாங்களா? ஒரு லயன் இருக்குது. அந்த லயன் வந்து பார்த்திங்கன்னா ஆடு கூட்டத்தில் வளருது. ஆடு கூட்டத்தில் வர்றதுனால அது ஆடு மாதிரியே எல்லாத்தையும் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுது. சிங்க கூட்டத்தை பார்த்தா அந்த லயன் வந்து பார்த்திங்கன்னா அலறி அடிச்சுட்டு ஓடுது. அதுக்கப்புறம் இந்த சிங்கம் கூட்டத்தில் ஒரு நாள் ஒரு சிங்கம் போயிட்டு தனியாக அந்த லயனை பார்த்து, நீ ஏன் இதில் இருக்க, நீ வந்து யாருன்னு தெரியுதா உனக்கு அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு போய் தண்ணியோட இது ரெஃப்ளெக்ஷனில் காமிக்கிறாங்க. அப்போ தான் அதோட நிலையை அது உணருது அந்த லயனுக்கு. அதுக்கப்புறம் அந்த ஆடு கூட்டத்தில் அது சேரத்து கிடையாது. ஸோ நாம் எங்கே இருக்கோமோ அதை பொறுத்து தான் நமக்கு மரியாதை. தப்பான இடத்துல நாம் போய் உட்காந்துட்டு எனக்கு மரியாதை கிடைக்கலன்னா என்றைக்குமே கிடைக்காது. ஸோ உங்களுக்கு உண்டான பிளேஸ் எதுங்கிறத கரெக்டாக சூஸ் பண்ணிவிட்டு அங்கே போயிட்டு உங்களோட டேலண்ட், உங்களோட திறமையை வளர்த்துக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். இது வந்து ரொம்பவே இம்பார்ட்டண்ட்டானது. நீங்கள் எங்கே இருக்கணுமோ அங்கே இருந்தீங்கன்னா உங்களுக்கு கெத்தாக மாச ஆட்டிடியூட் வந்து சேரும். கரெக்டுன்னா எஸ் செவன்த் வெரி குட் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். டைம் வேஸ்ட் பண்ணுறீங்கன்னு நீங்கள் தான் உங்கள் எனிமி, கரெக்டுங்களா? நான் சொன்ன இந்த 7 ஆட்டிடியூடும் கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். அதை விட்டுட்டு டைமை வேஸ்ட் பண்ணிவிட்டு சும்மா பரவாயில்ல நானும் வீடியோ பார்த்துட்டு தள்ளிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த வீடியோ போய் பார்த்துட்டு இருக்காதிங்க. அதனால் இந்த 7 ஆட்டிடியூடும் வளர்க்குறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். அண்ட் வந்து உடனே நம்மளால் சேஞ்ச் பண்ண முடியாது, இவ்வளோத்தையும் என்னால் பண்ண முடியுமா அப்படிங்கிற டவுட் உங்களுக்கு வரும். ஒரு ஒரு ஆட்டிடியூடாக ஒரு ஒரு பீரியட் வந்து ஸ்பெசிஃபை பண்ணிக்கோங்க. 1 வீக்குள்ளே 2 வீக்ஸ்க்குள்ளன்ட்டு அந்த மாதிரி நம்ம வந்து மென்ஷன் பண்ணி டெவலப் பண்ணோம்னா நமக்குள்ள ஒரு சேஞ்சஸ் தெரியும். யார் யாரெல்லாம் அவங்களே டாமினேட் பண்ணி அவங்க லைஃப்பை வந்து ஸ்பாயில் பண்ணிக்கிறாங்களோ அந்த ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃபார் மோர் மோட்டிவேஷ்னல் வீடியோஸ்க்கு. அண்ட் லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.